சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசியின் அடிப்படையில், கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையில் வரும் ஆகஸ்ட் 22, 2024ஆம் ஆண்டில் பணம் அதிகமாக புழங்கும் நாட்கள் அல்லது லாபங்கள் தரவல்ல நாட்களாக நான் இப்பொழுது கூற இருக்கிறேன். அதை நீங்களும் உபயோகித்து நல்ல வாழ்வில் லாபங்களையும் முன்னேற்றத்தையும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வழியில் செயல்களில் ஈடுபட்டு முன்னேற்றம் காணலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகஸ்ட் 2024இல் ஆகஸ்ட் மாதம் 2, 5, 7, 9, 10, 12, 14, 16, 18, 19, 21, 23, 25, 27, 28 மற்றும் 30 இந்த தேதிகளில் நன்றாக உழைத்தும் நல்ல லாபங்கள் தரக்கூடிய வகையில் செயல்களில் ஈடுபட்டு பணப்புழக்கத்தை அதிகரித்து வாழ்வில் முன்னேற்றம் காண முடியும். நீங்களும் இந்த தேதிகளை பின்வரும் தேதிகளை உபயோகித்து லாபங்கள் அதிகம் ஈட்டியும் பணப்புழக்கத்தை வாழ்வில் அதிகரித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். உபயோகித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.